Second hand bike, second hand car இவங்க எல்லாமே யார் வாங்குவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஜாதகத்தில் சனி ரொம்ப பவராக இருக்குது, சனி கேது காம்பினேஷனில் இருக்கவங்க புதுசை விரும்புறதில்ல, செகண்டில் தான் அவங்க போகிறாங்க. வண்டி வாகனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க வீடே கட்டின வீடு தான் வாங்குறாங்க.
ம்.
புதுசாக வீடு கட்டி போகிறத பின்னாடி ஃபியூச்சரில் பண்ணிக்கிறாங்க. அந்த வீடை வாங்கி போய் குடியிருந்துட்டு திரும்ப அந்த வீடவே இடித்து தரமட்டமாக்கிட்டு புதுசாக அதில் கட்டுறாங்க. அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அவங்களுக்கு வந்து second hand bike, second hand car, வீடுமே வந்து கட்டின வீடு வாங்கிக்கிறது அவங்க ஈஸி நினச்சிக்காங்க. ஏன்னா எதை எடுத்தது இதில் கொண்டு போய் காசை போடணும் அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு திங்கிங் இருக்கும். இப்போ புதுசாக ஒரு கார் வாங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புது கார் வாங்காமல் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்க, புது கார் வாங்க போகணும்னு நினச்சிக்கிட்டு இப்போ அங்கே போயிட்டு கன்சல்டிங்கில் செ செகண்ட் கார் வாங்கிட்டு வந்துருவார் அவர். என்னங்க புது கார் தான் வாங்க போறீங்கன்னு சொல்லி கேட்டால், எதுக்கு நம்மளே இப்போ தான் அரைகுறையாக ஓட்டி பழகுறோம், எது எடுத்து புது கார் போகணும், செகண்ட் கார் வாங்கி நல்லபடியாக ஓட்டி பழகிட்டு அப்புறம் வாங்கிக்கோமே இவராக ஒரு அதுக்கு ஒரு லாஜிக் வச்சிருப்பார் இல்லைங்களா? அது இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி சந்திரன் சனி கேது காம்பினேஷனில் இருக்கவங்க இப்படி தான் யோசிப்பாங்க, இப்படி தான் அமையும் அவங்களுக்கு.